உடல் நலம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். கணித்துக்குறையிலே அல்லாஹ் குரானில் சொல்கின்றான், ஃபீ ஷிஃபா லின்னாஸ், குரானிலே ஷிஃபா இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அல்ஹம்து சுராவிலே ஷிஃபா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ்வோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்து நம்முடைய உடம்பிலே பல அற்புதங்களை வைத்திருக்கின்றான். அதில் உள்ள ஒரு அற்புதம் தான் கை முழுவதும், இந்த கை இருக்குல்லையே, அந்த கை முழுவதும் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுடைய பாயிண்ட் இருக்கிறது. இது அக்குபஞ்சரில் சொல்லுவாங்க, கை அக்குபஞ்சர் சொல்லுவாங்க. அதே மாதிரி கால் உடம்புள்ள அனைத்து எப்படி கையில் இருக்குதோ அதே மாதிரி காலில் இருக்குது. அதே மாதிரி காதில் இருக்குது. காது முழுவதும் அந்த பாயிண்ட்ஸ் தொட்டு உடம்பு முழுவதும் உள்ள நோயை குணமாக்க முடியும். இதுக்கு வந்து கையில் செய்வதற்கு வந்து கொரியா அக்குபஞ்சர் சொல்லுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் இது மாதிரி பலவிதமான அதே மாதிரி உடம்பு முழுவதும் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கிறது. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் உடம்பிலே ஏகப்பட்ட அற்புதத்தை வைத்திருக்கின்றான். அப்போது அதனை எப்படி பயன்படுத்தி, எளிமையான முறையில் பயன்படுத்தி நாம் எவ்வாறு நம்முடைய நோயை குணமாக்கிக் கொள்வது என்பதை பார்க்க இருக்கின்றோம். கிணத்துக்குறையிலே புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்கா மறக்காதீங்க. ஏன்னு சொன்னால் இதன் காரணமாக யாராவது பலன் அடைந்தாங்கன்னு சொன்னால் அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நபிசா சொன்னாங்க அலுமுசுரால ஷிஃபா இருக்கு என்று, சரியா? அது மாத்திரம் இல்லாமல் ஒரு வைத்தியத்தில், பாரம்பரிய வைத்தியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் எண்ணெயை நைட்டில் படுக்கிறதுக்கு முன்பாக காலிலே கால் முழுவதும் மசாஜ் செஞ்சோம்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம், வலது காலில் ரெண்டு நிமிஷம், இடது காலில் மூணு நிமிஷம் அல்லது ரெண்டுலேயும் மூணு மூணு நிமிடம் மசாஜ் செஞ்சு விட்டோம்னு சொன்னோம்னா உடம்பில் உள்ள அனைத்து நோய்களும் குணமாகிறது. மூட்டு வலி, மூல நோய், அது மாதிரி என்ன நோய் இருக்குதோ எல்லாமே குணமாகுதுன்னு சொல்கிறாங்க. அது காரணம் என்னென்னு சொன்னால் நம்ம உள்ளங்காலில் அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், தேங்காய் எண்ணெய்ங்கிறது ஒரு ஷிஃபா தரக்கூடிய நோயை குணமாக்கக்கூடிய ஒரு தன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் வைத்திருக்கிறான், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால் காலையும் இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வைத்திருக்கின்றான். இப்போ அதை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் மூணாவது ஒன்றை சேர்க்கப் போகின்றோம், அலும் சூறாவை. ஏன்னா அலும் சூறாவை சும்மா சும்மா தேய்க்காமல் அலும் சூறா ஊதிக்கிட்டே மூணு நிமிஷத்தில் நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு சூறா ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஆறு எட்டு தடவை என்ன அலும் சூறா ஓத முடியும், கொஞ்சம் ஸ்பீடாக ஓதிங்கன்னு சொன்னால். அப்போ மூவாயிரத்தி இருபத்தி நாலு இல்லைன்னா உங்களுக்கு த தகுந்த போனால் கூட அஞ்சு தடவை ஓதினா கூட பதினஞ்சு தடவை வந்துடும். இப்போது மூணு நிமிஷம் பதினஞ்சு தடவை ஓதிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, காலை ஃபுல்லாக மசாஜ் செய்கிறீங்க. இது ஓதலாமான்னு சொன்னால் இது வந்து ஷிஃபா, அதாவது மருத்துவம், சரிங்களா? ஆகவே என்ன செய்யலாம் சொன்னால் நீங்கள் ஓதிட்டே இருக்க போகிறீங்க. அல்ல அலு எப்போதுமே நபிசாஸ்திர சொல் பற்றி சொல்லும் பொழுது நபிசாஸ்திரம் வந்து கேன எதுக்குறல்லாஹா தாயிமா, எல்லா சமயமும் திக்ர் செய்வாங்க. அப்போது குர்ஆன் என்பது ஒரு திக்ர், ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன மருந்துக்கான செய்யணும்னு சொன்னால் காலில் உங்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒதுக்கிட்டே அந்த எண்ணெயை தேய்க்கிறீங்க, நல்லா மசாஜ் காலில் ஃபுல்லாக மசாஜ் செய்கிறீங்க. மசாஜ் செய்யும்போது என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த பாயிண்ட்ஸுகள் வந்து வே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அதுக்கு உதவி செய்யக்கூடிய அளவில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறீங்க. அதோடு சேர்த்து என்ன செய்யணும்னு சொன்னால் அலும் சரா ஓதிட்டே இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த மூன்றும் செய்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையிலே அதிகமான எந்த அளவுக்கு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நோய் குணமாயிரும். அது மூணு மூணு நோயாக இருக்கட்டும், அல்லது கிட்னி சம்மந்தப்பட்ட நோயாக இருக்கட்டும், அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட எந்த நோயாக இருந்தாலும். ஏன்னு சொன்னால் எல்லா பாயிண்ட்ஸுமே இதில் இருக்குது. உடம்பு சொன்ன அனைத்து பாயிண்ட்ஸுமே சரி கா ரெண்டு காலையுமே இருக்குது. அப்போது நீங்கள் மசாஜ் செய்யும் போது எண்ணெயத்தோட மசாஜ் செய்யும் போது அது எண்ணெயுடைய பவரை இழுத்துக்கிறது, மசாஜுடைய தன்மையின் காரணம் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு அது பயனடைக்கிறது. அதோடு சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு கால் இடையிலையும் என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னால் உங்கள் கையை விட்டு ம மசாஜ் கொள்ள வேண்டும். தண்ணியை எண்ணெயை விட்டு செய்து செய்து கொள்ள, ஏன்னா அங்கங்கே பாயிண்ட்ஸ் இருக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் எத்தனையோ பேர் கால் முழங்கால் வலி, கை கால் வலி, கால் எரிச்சல் அதெல்லாம் படுறாங்க இல்லையா? இதெல்லாம் அனுபவபூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு மாறி இருக்கிறது என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெரிய கிருபையை உங்களுக்கு கொடுப்பான். இது ஒரு பொக்கிஷம். இதை நீங்கள் இதை நீங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க மறக்காமல். ஏன்னா உங்களுக்கு கிடைத்த இந்த பொக்கிஷம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்யட்டும். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.